Nilgiri மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள மஞ்சக்கல் மந்தில் 100க்கும் மேற்பட்ட தோடர் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் 1967ஆம் ஆண்டு பாரம்பரிய முறைப்படி புல், மூங்கில் மற்றும் பிரம்பு ஆகியவற்றை கொண்டு பிறை வடிவிலான கோவிலை உருவாக்கி வழிபட்டு வருகின்றனர். 48 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலின் கூரை மற்றும் நுழைவாயில் கடந்த 18 ஆண்டுகளாக மாற்றப்படாமல் இருந்து வந்துள்ளது. இதனையடுத்து கோவிலின் கூரை மற்றும் நுழைவாயில் பகுதியை மாற்ற முடிவு செய்த தோடர் பழங்குடியின மக்கள் விரதம் இருந்து அப்பர் பவானி, கோரக்குந்தா வனப்பகுதிகளுக்கு சென்று அவில் என்ற பொருட்கள், மூங்கில் மற்றும் பிரம்பு போன்ற பொருட்களை கொண்டு வந்து கடந்த சில நாட்களாக சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வந்தனர். முக்கிய நிகழ்ச்சியாக கூரை வேய்து கோவிலின் நார்னாஸ் எனப்படும் கும்பாபிஷேக திருவிழா நடத்தப்பட்டது. விழாவையொட்டி மாவட்டத்தில் உள்ள 64 மந்துக்களைச் சேர்ந்த தோடர் பழங்குடியின ஆண்கள் தங்களது பாரம்பரிய உடையுடன் மஞ்சக்கல் மந்திற்கு வந்தனர். பின்னர் கோவிலின் கூரையை மாற்றி புதிய புற்கள் வேயப்பட்டு நுழைவாயில் பகுதி பழமை மாறாமல் வடிவமைக்கப்பட்டது. இந்த பணியில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட தோடரின ஆண்கள் பின்னர் ஒன்று கூடி சிறப்பு வழிபாடும் செய்தனர். அதனைத் தொடர்ந்து தோடர் பழங்குடியின ஆண்கள் ஒன்று கூடி கோவில் முன் ஒருவருக்கு ஒருவர் கைகளை கோர்த்து கொண்டவாறு வட்டமாக மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டும், எருமைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என பிரார்த்தனையும் செய்தனர். அதன்பின் தோடர் பழங்குடியின இளைஞர்கள் இளவட்ட கல்லை தூக்கி தங்களது வீரத்தை வெளிக்காட்டினர். விழாவின் இறுதியாக தோடர் பழங்குடியின ஆண்கள் தங்களது கலாச்சார நடனமாடினர். 18 ஆண்டுகளுக்கு பிறகு உதகை கார்டன் மந்தில் நடந்த நார்னாஸ் எனப்படும் கும்பாபிஷேக திருவிழா மற்றும் தோடர் ஆண்களின் கலாச்சார நடனம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.